வணக்கம் friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70% நாங்கள் டிஸ்பேச் பண்ணி முடிச்சிட்டோம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா MSS parcel சர்வீஸ்லேருந்து ஒரு இன்டிமேட் பண்ணாங்க, மெசேஜ் பண்ணாங்க. என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வண்டி வராது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி வந்து பிளான்ட் அனுப்ப முடியாது. பார்த்திங்கன்னா ஒரு 70% எல்லா பிளான்ட்ஸுமே நாங்கள் டிஸ்பேச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பிளான்ட் டிஸ்பேச் பண்ணுறது இருக்குது. பார்த்திங்கன்னா எவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பிளான்ட் எல்லாமே இன்னும் டிஸ்பேச் பண்ணல, ஓகேங்களா. இந்த பிளான்ட் எல்லாமே டிஸ்பேச் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வண்டி வந்து வராது அப்படின்னு சொன்னதுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்சல் வந்து யாருக்கும் அனுப்ப முடியாது. அதனால் உங்களுக்கான பிளான்ஸ் வந்து நாளைக்கு சென்ட் பண்ணிடுவோம், யாரும் வருத்தப்பட வேண்டாம். லாஸ்ட் வீக்காக வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் பிளான்ட் அனுப்பாத ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியில் ஒருத்தர் டெத் ஆகிடுச்சிங்க. அதனால் என்னால் வந்து இதையும் அதையும் என்னால் எதுவும் பண்ண முடியல. அதனால் என்னுடைய ஒர்க்கை அது முடிக்கிறதுக்கே முடிச்சுட்டு வெளியே வரதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால தான் யாருக்கும் பிளான்ஸ் நான் இது வரைக்கும் அனுப்பலை, எந்த ஒரு வீடியோவும் போடலை. லாஸ்ட் 2 டேஸாக இருந்து தான் நான் வீடியோஸும் போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பிளான்ட்டும் கண்டினியூஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அது வரைக்கும் ஃபார்மிங்கில் வேறு ஒருத்தர் தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஒர்க்கர்ஸ் தான். ஸோ அதனால் உங்களுக்கான பிளான்ட் என்ன மாதிரியாக இருந்தாலும் இனிமேலுக்கு இன்டிமேட் பண்ணுங்கள். உங்களுக்கான பிளான்ட் நாங்கள் அனுப்பி கொடுக்க தயாராக இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா பிளான்ட்ஸுமே நாங்கள் வந்து தரமாக கொடுக்க தயாராக இருக்கோம். இனிமேலுக்கு கொஞ்சம் குயிக் ரிப்ளைவும் பண்ணுறோம், குயிக்காகவும் பிளான்ட்டை அனுப்ப தயாராக இருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்குமே முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா டிஸ்பேச்சும் பண்ணிட்டோம். பண்ண பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மெசேஜ் சொன்னாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கால் பண்ணி கூட கேட்டோம். ஸோ உங்களுடைய நேம் என்ன, பார்சல் சர்வீஸில் இந்த மாதிரி மிஸ்டேக், உங்களுடைய பேரும் அட்ரஸும் அனுப்பல அப்படின்ட்டு. அதன் பிறகு தான் அவங்க அப்டேட் பண்ணாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து என்னால் எதுவுமே எந்த ஒரு விஷயமும் சொல்ல முடியல. யாரும் வருத்தப்பட வேண்டாம். எல்லாருக்கும் உடைய பிளான்ட் வந்து நாளைக்கு கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் ஒரி பண்ணாமல் கொஞ்சம் காத்திருந்து பொறுமையாக அந்த பிளான்ட்டை ரிசீவ் பண்ணலாம். நம்ம கொடுக்குற பிளான்ட் எல்லாமே நல்லா இருக்குங்க. யாரும் நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காது. நீங்கள் வந்து போய் நர்சரியில் வாங்கினா கூட இந்த மாதிரி உங்களால் ஹெல்த்தியாக வாங்க முடியுமான்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு குவாலிட்டியான பிளான்ட் எங்களால் கொடுக்க முடியும். இனிமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக வேலை செய்ய நாங்கள் தயாராக இருக்கோம். அதனால் நீங்கள் என்ன மாதிரியான பிளான்ட் கேட்டாலும் கண்டிப்பாக நாங்கள் குயிக்காக கொடுக்க முயற்சி பண்ணுறோம், ஓகேங்களா. அதனால் நீங்கள் நம்ம கண்டினியூஸாக நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணும்னா கூட இன்டிமேட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய ஒர்க்கை நாங்கள் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். ஸோ அதனால் என்ன வேணாலும் இன்டிமேட் பண்ணுங்கள். ஸோ நானும் அதனால தான் ஒரு மெசேஜ் பண்ணாலும் எல்லாருக்கும் பண்ணிகிட்ருக்கணுமே, அதனால் ஒரு வீடியோவாக சொன்னால் எல்லாருக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக தான் இன்டிமேட் பண்ணுறேன். நான் உங்களுக்கான பிளான்ட் நாளைக்கு சென்ட் பண்ணிடுவோம். வேணுன்றவங்க பிளான்ஸை ஆர்டர் பண்ணணுன்னா கூட நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் இன்டிமேட் பண்ணிடுங்க, ஓகேங்களா. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you friends.